காரைக்காலில் 280 ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித தேற்றரவு அன்னை ஆலயத்தில் ஆண்டு திருவிழா நேற்று மாலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கோவையில் உள்ள சிறப்பு திருப்பணி நடைபெற்ற கோவிலில் உள்ள தூய தேற்றரவு அன்னை ஆலயத்திலிருந்து புனிதம் செய்யப்பட்ட மாதா உருவம் பொறித்த கொடியை பங்கு தந்தை அந்தோணிராஜ் அடிகளார் தலைமையில் குறைவான பங்கு மக்களால் சமூக இடைவெளியுடன் ஊர்வலமாக எடுத்து வந்தனர். அப்போது திடீர் மழை பெய்து வந்த நிலையிலும் பங்கு மக்கள் கொடிக்கு மலர் தூவி மாதா பாடல் பாட பங்கு தந்தை அந்தோணிராஜ் கொடியை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. விழாவில் corona வழிகாட்டுதலின்படி குறைவான பக்தர்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டனர். மேலும் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பெரிய தேர் பவனி corona தொற்று காரணமாக ரத்து செய்யப்பட்டது. ஆகஸ்ட் 15ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு பக்தர்களின்றி சிறப்பு திருப்பலி நடைபெறவுள்ளது எனவும் கூறப்பட்டுள்ளது.